சின்னையா கடலூர் மாவட்டத்தில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நாம சின்னையாவை கூட்டு வந்தா நிகழ்ச்சி நடத்துறோம். என்ன பிரச்சனைக்கு சின்னையா வரல? இங்க மீத்தேன் எரிவாயு திட்டமா, அதை எதிர்க்கணும்னா சின்னையா தான் களத்துக்கு வர்றாரு. செல் எரிவாயு திட்டம் சின்னையாவை தான் களத்துக்கு கூட்டு வந்து போராடுறோம். மீத்தேன் எரிவாயு திட்டம் சின்னையாவை கூட்டு வந்து தான் போராடுறோம். சோழர் பாசன வசதி திட்டம் கொண்டு வரணும், அதுக்கு நடைப்பயணம் சின்னையாவை கொண்டு வரோம். என்எல்சி எழுத்து போராட்டம் அது சின்னையாவை கூட்டு வந்து நடத்துறோம். இந்த மக்களுக்காக, மண்ணிற்காக, மொழிக்காக, இனத்திற்காக, பண்பாட்டு கலாச்சாரத்திற்காக தொடர்ந்து களத்தில் இறங்கி போராடக்கூடிய இயக்கமும் தலைவரும் மருத்துவர் சின்னையாவை தவிர வேற யார் இருக்கா? சின்னையாவை தவிர யார் இருக்கா? எதிர்காலத்துல எங்க நாடி நரம்பு ரத்தத்துல சின்னையா சின்னையான்னு இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஊறி போச்சு. இதை எப்படி மாத்துறது? சின்னையாவை தவிர எங்களுக்கு எதுவும் தெரியலையே. எல்லா பிரச்சனைக்கும் தடுக்கி விழுந்தாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சின்னையா வர்றாரு. அன்னைக்கு நாலு மாவட்ட செயலாளர் காவல்துறை கைது செஞ்சது. அன்னைக்கு காவல்துறை அதிகாரிட்ட சொன்ன, எங்களை கைது செஞ்சா மறுநாள் களத்துக்கு எங்களுடைய தலைவர் வருவாரான்னு சொன்னோம். வந்தாரா இல்லையா? வந்து என்ன நடந்துச்சு? இதுதான் நம்ம மாவட்டத்தோட வரலாறு, நம்மளோட சின்னையா வரலாறு. உழைப்பு, இதுக்கு மேல சின்னையா எப்படி உழைக்கிறது? உழைக்கலையா? எத்தனை கிராமத்துக்கு கூட்டம் வந்து நிகழ்ச்சி நடத்துறோம், கூட்டம் நடத்துறோம், கல்யாண காரியம், சாவு வாழ்வு எல்லாத்துக்கும் சின்னையா சின்னையாவை தானே கூட்டு வரோம். எல்லா போராட்டத்துக்கும் சின்னையாவை வச்சு தானே நம்ம நடத்துறோம். இதற்கு மேல ஒரு தலைவர் எப்படி உழைக்க வேண்டும் என்று எனக்கே தெரியல. அதை நம்ம பாட்டாளி சொந்தங்கள் தான் சொல்லணும். ஒவ்வொரு கிராமத்துக்கும் கூட்டு வரோம், நல்லது கெட்டது கூட்டு வரோம், எல்லாத்துலயும் சின்னையா தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. மாநாடு எப்படி இப்படி ஒரு மாநாட்டை எந்த அரசியல் இயக்கமாவது நடத்த முடியுமா? எந்த தலைவனாவது நடத்த முடியுமா? இந்த மாநாட்டை உலக புகழ் பெற வச்ச மாநாடு இல்லையா இது? ஒட்டுமொத்த வன்னிய இனமே ஒருங்கிணைந்து வந்து நிக்குது. ஒரு வம்பும் வழக்கும் இல்லாத நடத்தி காட்டினாரா இல்லையா? ஒவ்வொரு மாநாடு நடத்திட்டு மறுநாள் வம்புகளையும் வழக்குகளையும் சுமந்தது நம்மன்றது மறந்து விட முடியாது. கடந்த கால வரலாறு அப்படி இருக்கு. எல்லா மாநாட்டிலையும் வம்புகளும் வழக்குகளையும் தான் சுமந்திருக்கும் அதிகமா. ஆனா சின்னையா தலைமையேற்று நடத்தின மாநாட்டுல ஒரு வம்பும் வழக்கும் நடக்கல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் எங்கள்கிட்ட தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசக்கொள்ளையும் வீடியோ கான்பரன்ஸ்ல பேசக்கொள்ளையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஒரு சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது, அவனுலே பிரச்சனை பண்ணாலும் கண்டுக்காத தூக்கி போட்டு போ. அறிவாளித்தனமான சிந்தனை. இப்படியாப்பட்ட சிந்தனை மிக்க தலைவர் வேற யார் இருக்கா? என் தம்பிகளும் அவனும் வெட்டுறா குத்துறான்னா எல்லாம் கை தட்டுவான், விசில் அடிப்பான், எல்லாம் எல்லாம் பேசுவான். அது பேச தெரியாத இல்ல. என் தம்பிங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், மக்கள் மக்களோட சிறப்பா வாழணும்னு சொல்லி கொடுக்கிற ஒரே தலைவர் எங்க சின்னையா இல்லையா? இது இது என்ன சாதாரண விஷயமா? எல்லாம் கை தட்டுறதுக்காக பேசுவாங்க. அறிவார்ந்த அரசியல் பேசுற தமிழகத்துல இல்ல இந்தியாவிலே ஒரே தலைவர் எங்களுடைய சின்னையா தானே. இப்படியாப்பட்ட தலைவர் வேற எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத தலைவர். குலதெய்வமே மனசு வச்சு எங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வளிக்க வேண்டும் என்று கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி.